உங்க சொத்து மூணு ஏக்கரா, அண்ணனுக்கு ஒன்றரை ஏக்கரா, தம்பிக்கு ஒன்றரை ஏக்கரா. சொத்தெல்லாம் கரெக்டா பிரிச்சு பத்திரம் போட்டு வச்சாச்சு. நீங்க சைன் போட்டா வேலை முடியுது.
ஒரு நிமிஷம் இரு. சார், அந்த கிணறு வந்து என் தம்பி பேர்ல எழுதி வச்சிருக்கீங்களா?
ஏ, என்னாச்சு?
உறவை மொத்தமா முடிச்சு விட்ட மாதிரி இருக்குதுல்ல.
ஹலோ, எங்கடா இருக்கிற? கிணத்துல வாடா கட்டின.
ஏண்டா, எது கூப்பிட்ட?
கிணறு தான் கேஸ்ல இருக்குன்னு தெரியுதுலடா, எதுக்குடா தண்ணி எடுத்து விட்ட?
குடிக்கிறதுக்கு தான் எடுத்து விட்டேன்.
குடிக்கிறதுக்கு எடுத்தியோ எதுக்கு எடுத்தியோ கேஸ்ல இருக்குன்னு தெரியல, என்ன மயிர்கிட்ட எடுத்து விட்ட?
பதினஞ்சு வருஷமா உன் சல்ல தாங்க முடியாம தான் ஒன்றரை ஏக்கர் விட்டு நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன். இப்ப என்னைய வந்து நீ அடிக்கிறியா?
கிணறு என் பேர்ல தானடா இருக்குது, அப்புறம் என்ன மயிர்கிட்ட கேஸ் போட்ட?
நம்ம உறவு அத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் உன் மேல எழுதி வச்சேன். ஆனா நீ இப்ப எனக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி விட மாட்டேங்கிற, அதனாலதான் கேஸ் போட்டேன்.
ஏ, உங்க அப்பா ஒரு உயில் எழுதி வச்சுக்கிறாரா? உங்கள் அப்பன் எழுதி கொள்வது, எனது மூணு ஏக்கரா சொத்தையும் என் இரு மகன்களுக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுத்து விடுங்கள். அதில் ஏதாவது சண்டை வந்தால் அந்த மூணு ஏக்கரா சொத்தையும் அனாத ஆசிரமத்திற்கு தானமாக கொடுத்து விடுங்கள்.